வணக்கம். வினோ மீடியா உங்கள் ஊடகம். நெருங்கிவிட்ட விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், எதிர்பாராத விஷச்சாராய மரணங்கள், இரண்டுக்கும் இடையில் நடக்கும் அரசியல் என்ன பார்க்கலாம். நிகழ்ச்சியை கடைசி வரை பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். 2019 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் ஒரு தொகுதியை மட்டும் இழந்து மீதமுள்ள 38 தொகுதிகளையும் கைப்பற்றிய திமுக தற்போது நடந்து முடிந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மொத்தமுள்ள 39 தொகுதிகளையும் கைப்பற்றிவிட்டது. வரிசையாக வெற்றிகள் பல வசப்பட்டதால் சந்தோஷமாக இருந்திருப்பார் தமிழக முதல்வர் ஸ்டாலின். தமிழ்நாட்டில் அடுத்த சட்டமன்ற தேர்தல் 2026 வர இருக்கிறது. அதிலும் வெற்றி பெறுவோம் என்கிறார் ஸ்டாலின். 200 சட்டமன்ற தொகுதிகளில் திமுக வெற்றி பெற வேண்டும் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் விக்கிரவாண்டி தொகுதிக்கு இடைத்தேர்தல் வர இருக்கிறது. ஜூலை 10ஆம் தேதி வாக்குப்பதிவு நாளாக இருக்கும் சூழலில் முதல்வர் ஸ்டாலின் சற்றும் எதிர்பாராத வகையில் வந்து சேர்ந்து விட்டதுதான் கள்ளக்குறிச்சி விஷச்சாராய நிகழ்வு. 60க்கும் மேற்பட்ட மரணங்கள். இதனால் திகைத்துத்தான் போயிருப்பார் முதல்வர். சென்ற வருடமும் தமிழ்நாட்டில் விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தில் கள்ளச்சாராய மரணங்கள் நிகழ்ந்தன. அடுத்த வருடமே இப்போது கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராய மரணங்கள் நிகழ்ந்திருப்பதால் சாராய மரணங்கள் பற்றிய விமர்சனங்கள், கேள்விகளால் முதல்வர் ஸ்டாலின் தவிக்கும் நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. முதல்வர் என்பதாலும் முதல்வரின் கட்டுப்பாட்டில் உள்துறை இருப்பதாலும் ஸ்டாலின் மீது அதிகப்படியான விமர்சனங்களும் கேள்விகளும் வருவதை தவிர்க்க முடியாது. விஷச்சாராய மரணங்களுக்கு பொறுப்பேற்று அவர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று உரக்க குரல் எழுப்புகிறார் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிச்சாமி. சட்டசபைக்கு கருப்பு சட்டைகள் அணிந்து வந்தார்கள் அதிமுகவினர். கூச்சல் குழப்பத்தால் அவர்களை குண்டு கட்டாக வெளியேற்றிய சம்பவமும் நடந்தது. பாஜக தலைவர் அண்ணாமலை திமுக அரசை கடுமையாக விமர்சித்தார். தேமுதிக உள்பட எதிர்க்கட்சிகளின் விமர்சனங்கள் இன்று வரை கடுமையாக இருக்கின்றன. பாஜக, அதிமுக, தேமுதிக போன்ற கட்சிகள் எல்லாம் தமிழக ஆளுநர் RN Ravi அவர்களை சந்தித்து அரசு மீது குற்றப்பத்திரிகையை வாசித்துவிட்டு வந்திருக்கிறார்கள். ஆளுநரும் தன் பங்குக்கு தமிழக அரசை மறைமுகமாக விமர்சித்தார். இவ்வளவும் நடப்பதற்கு முன்பாக கள்ளக்குறிச்சி மரணங்களை அரசியலாக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டிருந்தார் முதல்வர் ஸ்டாலின். இவ்வளவு பெரிய விவகாரம் அரசியலாகாமல் இருக்க போவதில்லை என்பதும் அவருக்கு தெரியும். காவல்துறைக்கு தெரியாமல் கள்ளச்சாராய வியாபாரம் எப்படி நடந்திருக்க முடியும்? உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருந்தது? மரணங்கள் ஏற்படுவதற்கு முன்பு கள்ளச்சாராய வியாபாரத்தை ஏன் கட்டுப்படுத்தவில்லை என்ற கேள்விகளை எதிர்க்கட்சிகள் எழுப்பாமல் இருந்தால்தான் ஆச்சரியம்.
இறந்து போனவர்களின் குடும்பங்களுக்கு நிவாரண தொகையை அறிவித்து சமாதானப்படுத்த முயற்சி செய்திருக்கிறது தமிழக அரசு. இதற்கும் ஆதரவு எதிர்ப்பு என்று மாறுபட்ட குரல்கள் கேட்கின்றன. இறந்து போனவர்களின் குடும்ப உறவுகளுக்கு நிவாரணத் தொகை உதவும் என்று திமுக தரப்பு சொல்ல, இந்த மாதிரியான நிவாரணத் தொகை கள்ளச்சாராயம் குடிப்பவர்களை ஊக்கப்படுத்தும் என்கிறார் தேமுதிக தலைவர் பிரேமலதா. மொத்தத்தில் திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்கும் வகையில் தங்கள் நடவடிக்கைகளை அமைத்துக் கொண்டிருக்கின்றன எதிர்க்கட்சிகள். அதிமுக, பாஜக மற்றும் இவைகளின் கூட்டணி கட்சிகள் எல்லாவற்றையும் சமாளிக்கும் வகையில் திமுக தரப்பும் வாதம் செய்ய வேண்டிய நிலைமைக்கு வந்துவிட்டது. முதல்வர் ஸ்டாலின் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கேட்கும் எடப்பாடி பழனிச்சாமி தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்தில் ஏன் ராஜினாமா செய்யவில்லை என்று கேட்கிறது திமுக தரப்பு. குஜராத் மாநிலத்தில் நடந்த கள்ளச்சாராய மரணங்களுக்கு பொறுப்பேற்று அந்த மாநில முதல்வர் ராஜினாமா செய்தாரா என்கிற ரீதியில் பாஜகவை எதிர்கேள்வி கேட்கிறார்கள் திமுகவின் ஆதரவாளர்கள். ஆக கள்ளக்குறிச்சி மரணத்தில் அரசியல் வேண்டாம் என்று முதல்வர் கேட்டுக்கொண்ட போதும் அவர் சார்ந்த திமுக கட்சியே அரசியலை விட்டு விலகி நிற்க முடியவில்லை. தேசிய அரசியலிலும் எதிரொலிக்கும் நிலைமைக்கு வந்துவிட்டது கள்ளக்குறிச்சி விவகாரம். காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார் பாஜகவின் தேசிய தலைவர்களில் ஒருவரான JP Nadda. பாஜகவுக்கு நெருக்கடி கொடுக்கும் வகையில் நீட் தேர்வு விவகாரங்களை எழுப்பி காங்கிரஸ் கட்சி மத்திய அரசை விமர்சித்துக் கொண்டிருப்பதால் பதிலுக்கு காங்கிரஸ் கட்சியை சங்கடமான நிலைமைக்கு கொண்டு செல்ல kallakurichchi மரணங்களை பயன்படுத்துகிறது பாஜக. காங்கிரஸ் கட்சியின் மிக முக்கிய கூட்டணி கட்சியாக திமுக இருப்பதால் கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டிருக்கிறது பாஜக. நெருங்கிவிட்ட விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் உள்பட தமிழக சட்டமன்ற தேர்தலும் 2 வருடங்களில் வர இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டின் அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி வாய்ப்பை இழந்து நிற்கும் பாஜக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கூட்டணி கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சிக்கு துணை நிற்கிறது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக தோல்வியை தழுவினால் அதை வைத்தே அரசியல் செய்ய முடியும் என்ற எண்ணத்தில் இருக்கிறது பாஜக. இடைத்தேர்தலில் திமுக தோற்று போனால் மக்களின் நம்பிக்கையை ஸ்டாலின் இழந்து விட்டார் என்று சொல்லிக்கொண்டே 2026 சட்டமன்ற தேர்தல் வரை பிரச்சாரம் மேற்கொள்ள முடியும். ஆகையால் கள்ளக்குறிச்சி மரணங்களை அரசியல் ரீதியில் திமுகவுக்கு எதிரான பிரச்சாரமாக எடுத்துச் செல்வதில் வேகம் காட்டுகிறது பாஜக. பாஜகவை போன்ற அதே எண்ணத்தோடு அதே பாதையில்தான் அதிமுகவும் சென்று கொண்டிருக்கிறது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடவில்லை அதிமுக. தேர்தல் நியாயமாக நடக்க வாய்ப்பில்லை என்று சொல்லிக் கொண்டது அதிமுக. ஆனால் அதுதான் உண்மையான காரணம் என்பதை நம்புவதில் சிரமம் இருக்கிறது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் உள்பட வரிசையாக தோல்விகளை சந்தித்த நிலையில் இருக்கிறது அதிமுக. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை அதிமுகவுக்கு இருப்பது போல தெரியவில்லை. அந்த நம்பிக்கையின்மையை அதிமுகவே வேறு வகையில் சொல்லிவிட்டது என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். முறைகேடு செய்து திமுக வெற்றி பெற்றுவிடும் என்று அதிமுகவின் தலைமை சொல்வது தோல்வியை ஒப்புக்கொள்ளும் மறைமுக வாக்குமூலம்தான். வரப்போகும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் அதிமுக தோற்று போகும்போது அதன் தோல்விகளின் எண்ணிக்கையில் மற்றொன்று கூடும். அதனால் அதிமுக தொண்டர்களுக்கு மனதளவில் சோர்வு உண்டாகும் என்று அதிமுகவின் தலைமை நினைத்திருக்க வேண்டும். ஆகையால் தான் தேர்தலை அது புறக்கணித்திருக்க வேண்டும். அதே சமயத்தில் இடைத்தேர்தல் என்பதே தேவையில்லாத ஒன்று என்று சொல்லி வந்திருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடுகிறது. பாஜகவுடன் கூட்டணியில் நீடிக்கிறது பாமக. கூட்டணி கட்சிகளின் வாக்குகள் தவிர அதிமுகவின் வாக்குகளும் தங்களுக்கு கிடைக்கும் என்பது பாமகவின் நம்பிக்கை. இதில் எதிர்பாராத விதமாக வந்து சேர்ந்ததுதான் kallakurichchi மரணங்கள். விஷச்சாராய மரணங்கள் காரணமாக திமுக அரசு மீது மக்களுக்கு அதிருப்தி ஏற்பட்டால் அது விக்கிரவாண்டி தேர்தலில் எதிரொலிக்கும் என்ற எதிர்பார்ப்பு எதிர்க்கட்சிகளின் எண்ணங்களில் ஒளிந்து கிடக்கிறது. அப்படியொரு எதிர்பார்ப்பை இயல்பானது என்றுதான் எடுத்துக்கொள்ளவும் வேண்டும். அந்த அடிப்படையில் விக்கிரவாண்டி தேர்தலை நோக்கிய எதிர்க்கட்சிகளின் அரசியல் சென்று கொண்டிருக்கிறது. அதே சமயத்தில் திமுக சும்மா இருக்கப் போவதில்லை. இடைத்தேர்தல் வெற்றி தோல்வி என்பது ஆட்சியை பாதிக்கப் போவதில்லை என்றாலும் இடைத்தேர்தலில் வெற்றி பெறுவது அவசியம் என்பதை திமுக உணர்ந்துதான் இருக்கிறது. ஆளும் கட்சியாக இருப்பதால் திமுகவுக்கு சாதகமான அம்சங்கள் உண்டு என்பதை மறுப்பதற்கில்லை. என்றாலும் கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராய மரணங்கள் நிகழ்ந்திருப்பது முதல்வர் ஸ்டாலினின் ஆளுமையை கேள்வி கேட்கிறது. முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் நிர்வாக திறமைக்கு சர்க்கிள் என்றுதான் கள்ளக்குறிச்சி மரணங்களை சொல்ல வேண்டியது இருக்கிறது. நன்றி, வணக்கம்.